பிரதமர் பதவி என்பது அதிகாரத்திற்கான பதவி என்றே தான் கூறியதாக விளக்கமளித்துள்ள வீசிகா தலைவர் திருமாவளவன் பிரதமர் பதவி எனக்கு வேண்டும் என கூறவில்லை என தெரிவித்துள்ளார் அம்பேத்கர் அரசியலை புரிந்து கொண்டவர்களால் மட்டுமே ஆட்சி அதிகாரம் அரசியல் அதிகாரம் என்ன என்பதையும் புரிந்து கொள்ள முடியும் வெறும் பதவியாக பார்ப்பவர்களுக்கு முதல்வர் முதல்வர் பிரதமர் என்ற பதவிகளை அடைவதற்கு என்னென்ன குறுக்கு வழி இருக்கிறதோ அதை பற்றி சிந்திப்பார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தேசிய அளவிலான பார்வை கொண்டவர் தேசிய அளவில் நிலை மக்களை அதிகார வலிமையுள்ளவர்களாக பரிணாமம் பெறச் செய்ய வேண்டும் என்று விரும்பியவர் ஆகவே அவர் விரும்பிய அதிகாரம் என்பது டெல்லியிலே கோலோச்சக்கூடிய பிரதமர் பதவி என்பதுதான் உண்மையான அரசியல் அதிகாரம் என்று நான் ஒரு விளக்கம் சொன்னேன் அவ்வளவுதான் தனிநபர் என்கிற அடிப்படையிலே நான் எனக்கான பதவி என்ற பொருளில் சொல்லவில்லை எங்கள் இயக்கம் அதிகாரம் பெற வேண்டும் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று விரும்புவது அம்பேத்கருடைய அரசியலின் அடிப்படையில் அது பிரதமர் பதவி என்கிற அதிகாரம்தான் என்று நான் சொன்னதை எனக்கான பதவி என்று அவர் புரிந்து கொண்டபடி சொல்லியிருக்கிறார் அந்த அடிப்படையில் தான் துணை முதல்வர் பதவியை பெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் ஆகவே அவர் முதலில் அம்பேத்கர் சொன்ன அதிகாரம் என்ன என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் வேங்கை வேங்காயல் பிரச்சனையில் பிஜேபி என்ன செய்தது என்பதை அவர் சொல்லட்டும் தனிப்பட்ட முறையிலே அவரும் ஒரு தலித் என்கிற முறையில் அவருடைய பங்கு என்ன என்பதையும் அவர் சொல்லட்டும் இதுவரையில் வேங்கவேலுக்காக அவர் என்ன செய்திருக்கிறார் வேங்கவேல் பிரச்சனைக்கு என்ன அவர் குரல் கொடுத்திருக்கிறார் பிஜேபி என்ன வேங்கவேலுக்காக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது வேங்கவேல் பிரச்சினையில் ஏற்பட்டிருக்கிற விளைவுகளுக்கு பிஜேபி எந்த வகையில் பொறுப்பேற்கிறது என்பதை பிஜேபி விளக்கட்டும் அவரும் விளக்கட்டும் கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க